வீரகேசரி பத்திரிகை முதற் பக்கத்தில் தந்திருக்கிறது. செம்மணியில் ஆறு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன, மேலும் எட்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் என்பதாக அதற்கு தலைப்பெற்றப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் குறித்தும் நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து நேற்று வியாழக்கிழமை ஆறு எலும்புக்கூடுகள் தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் மேலும் எட்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைக்குழுடைய இரண்டாம் கட்டத்தின் பொழுதுதான் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று வியாழக்கிழமை நான்காவது நாளாகவும் இது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியிருக்கின்ற நிலையில் முப்பத்தி ஆறாவது நாளாக அகழ்வு பணிகள் இவ்வகையாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. தமிழன் பத்திரிகை இது குறித்த தகவலை தந்திருக்கிறது. செம்மணி புதைக்குழி எலும்புக்கூடுகள் நூற்றி எழுபத்தி ஏழாக அதிகரிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருக்கிறது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி நான்கு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் நூற்றி அறுபத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரையில் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்திக்கு seithigal சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக பிரதானமான ஒரு செய்தியாக இந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.